அண்ணாச்சி என்னாச்சி? அண்ணாச்சி சொந்த பந்தம் பாசம் விட்டு போன கதை என்னாச்சி? அண்ணாச்சி சொந்த பந்தம் பாசம் விட்டு போன கதை என்னாச்சி? தம்பி சொந்த பந்தம் பாசம் விட்டு போன கதை சன்னியாசி. தம்பி சொந்த பந்தம் பாசம் விட்டு போன கதை சன்னியாசி. அட போங்க அண்ணாச்சி. என்ன தம்பி சொல்கிற? சொந்த பந்தம் பாசம் விட்டு போன கதை பணமாச்சி. அண்ணாச்சி சொந்த பந்தம் பாசம் விட்டு போன கதை பணமாச்சி. இதை அறிந்த காலம் இப்போ ரொம்ப தெளிவாச்சு. இதை அறிந்த காலம் இப்போ ரொம்ப தெளிவாச்சு. அண்ணாச்சி என்னாச்சி? எல்லாமே சொல்லியாச்சு. சொந்த பந்தம் பாசம் விட்டு போன கதை என்னாச்சு? அண்ணாச்சி சொந்த பந்தம் பாசம் விட்டு போன கதை என்னாச்சு? தம்பி சொந்த பந்தம் பாசம் விட்டு போன கதை சன்னியாசி. தம்பி சொந்த பந்த பாசம் விட்டு போன கதை சன்னியாசி. அண்ணாச்சி என்னாச்சி? எல்லாமே பணமாச்சி. அண்ணாச்சி என்னாச்சி? எல்லாமே பணமாச்சி.